இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி ஆல்பா கிட்ஸ் வந்து இவரோட பெர்ஃபாமன்சஸ் எல்லாம் பாக்குறப்ப வேற லெவல்ல பண்றாரு ஃபன்னா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முட்டுக் கொடுக்கறத நீங்க பாப்பீங்க ஆனா டிபிகலா போய் ஒரு எயிட்டிஸ் கிட்ட நைன்டிஸ் கிட்ட கேட்டாங்க அப்படின்னா யார் தெரியுமா அவரு வரலாறு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உங்களுக்காக நாங்க டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்கோம் சார் மோஸ்ட் வாண்டட் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு பழைய பன்னீர்செல்வமா உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட் அது இந்த படத்துல வந்து அதற்கு மிக சரியான தீனி கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்புறோம் நானும் சின்ன வயசுல இருந்து சொல்லவே மாட்டேன் சார் ஏன்னா நான் பக்கம் ஒரு கிடையாது வாங்க ஆடுதராஜ் சார் போய் எடுத்துக்கணும் எல்லாம் நல்லா இருக்கீங்களா நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்களாக வந்து எழுதி கொண்டு வரலாம்னு நினச்சேன் ஆனால் பேசுறதுக்கு நேரம் போ போதுமான தெரியாத அதனால எதுக்கு தெரிய எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுத மாத்துட்டேன் இந்த விழாவிற்கு வாரி தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாந்த வணக்கம் இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததற்கு ஆண்டவனுக்கு நன்றி இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பேன் இந்த படம் மெட்ராஸ் கம்பெனி இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரிய நினைக்கிற நிதானமா பொறுமையா எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால நான் எனக்கு கிடைச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான் திரு ஆர் உதயகுமார்ல இருந்து திரு ஆர் கே செல்லுமணில இருந்து திரு பேரரசுல இருந்து அப்கோர்ஸ் பேரரசு படம் நான் வப்படல ஆனா வப்பண்ணிருக்கேன் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவருடைய தகப்பு அவருடைய இசையில சின்ன வயசுல சொல்லுங்க பரவாயில்ல நான் சொல்ல நான் சொல்லலாம் பரவாயில்ல சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட சொல்லுமணி சார் சொன்ன மாதிரிதான் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னால நாங்கள் படித்தோம் அண்ணா அப்போ தரணின்னு ஒரு ஒரு செய்யார் ரவி அவனா கிளாஸ்மேட்டு இந்த உள்ளே ஒருத்தர் ரிஸ்க்னு போவா இப்படி டக்குன்னு கிராஸ் பண்ணுவா பாமா மின்னல் டக்குன்னு போய்டுவான் யாருன்னு பார்த்தா ஆர்க்கு சொல்ல முடியாது சாக்கு போயிடுறார் எங்கன்னா போடாரு எங்கடா போனாரு பார்த்தா போயிட்டு இருப்பார் ஒருத்தர் அதே மாதிரி என்ன பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது காரணம் வந்து என்ன காரணம் தெரியல இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரபடித்தனத்தை ஆரம்பிச்சதுதான் நினைக்கிறேன் இன்ஸ்டியூட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கால் எடுத்து வைக்க வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போறேன் இன்ஸ்டியூட்டுக்கு போன இன்ஸ்டியூட் இருக்க அன்னைக்கு லீவு நானும் கேமராமேன் பண்ணிடு தரணி மூணு பேர் தான் ஒன்னா போறோம் சின்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா ஒரு அங்கே ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது ஸ்ரீலங்கன் ஒரு ஒன்று ஸோ வந்து நேராக வந்து பாண்ட கிறந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் ஸோ திரைப்பட அந்த நிகழ்வு எல்லாம் பேசுறேன்னா நீண்ட நடிகை நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தை நான் குறைச்சிக்கிறேன் என் நண்பர் வந்து அஃப்கோர்ஸ் ஆர்கே அதை செல்லுமணி அவர்களாகட்டும் அல்லது ஆரி உதயகுமார் ஆகட்டும் உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது இப்ப கமல் சார் ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா தேனாபட்டியில அதுதான் வந்து எங்களுடைய மணி ஐயருடைய ஆபீஸ் அங்க நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணுவோம் பேசுவோம் அப்கோர்ஸ் பீவா சாரி நாங்கள் தான் மீட் ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பலவீன பறவைகள் ஸோ அது வந்து ஆரி உதயகுமார் பார்க்குறாரு ஆரி உதயகுமார் வந்து அந்த படம் போது அப்போ அவங்க திருமணம் ஆகிற ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன் ஒரே பிடிச்சிட்டு இருந்தாரு அவர் வந்து நாங்கள் நாங்கள்லாம் சேர்ந்து ஒப் பண்ணி கொடுத்தோம் அந்த படம் ஸோ எனக்கு ஷூட்டிங் கூப்பிடுறாரு ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னு போது நடிகர் கார்த்திக் டேட் கொடுத்துட்டாரு இவன் தான் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது எனக்கு நூத்தி நாலு டிகிரி ஜரும் நான் சொன்னேன் உதய முடியல என்னால என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கிட்டு தூக்கிட்டு போறாங்க தூக்கிட்டு போய் கார்ல வச்சு என்ன எங்க கொண்டு போறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போறாங்க இந்த ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்க அது அன்கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங் இப்போ சொன்னார்ல அவரு அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கு இப்ப கூட அது இருக்கு நான் பார்த்தேன் அதுல வந்து கேமரா சிவி கேமரா கேமரா வந்து ஒரு அப்படியே அப்ப வந்து இங்க எங்க பிலிம் பை பிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க எங்க திரைப்பட கல்லூரி கூட எங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்ப பக்கபாலமா எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம் ஸோ ஒரு லென்த்தி ஷாட்டை வச்சோம்னா சூப்பரா கேமரா அப்படியே கிரைம் போனா கிரைம்ல இருந்து டவுன் மேல போவோம் ஒரு நாலு முழுக்க இந்த ஷாட்டை எடுத்துட்டு இருந்தா ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்ன முடியலடா எனக்கு அப்படி அப்படி ஒரு ஒரு படம் பண்ணுவோம் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன் அதே போல ஆர் கே சுப்ரமணி சொல்லலாம் அவருடைய முதல் படம் வந்து அவர் படம் கிடைச்சி படம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டேன் பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த நேரம் ஸோ இந்த படம் நான் பண்றாங்க நான் பண்றாங்க பக்கத்துல ஆஃபீஸ் ராஜா ராஜாபாதா ஸ்ட்ரீட் ஃபோர்டின் ராஜாபாதா ஸ்ட்ரீட் அப்போ வந்து புலந்த சார் நீ படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும் ஆட்டோ ஷங்கர் யாருன்னு ஆட்டோஷங்கர் தெரிஞ்சிருக்கன்னு நினைக்கிறேன் எங்க இன்ஸ்டியூட்லேருந்து இருந்து தரமணிலருந்து ஒரு பாலம் இருக்கும் நடந்து போற பாலை ஒன்று இருக்கும் அந்த பாலை வந்து தாண்டி ரோட ஆயிடுச்சு இப்போ ரெண்டு ரோட ஆயிடுச்சு தாண்டி போனா அவருக்குள்ளே நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் கொடுக்கற மாதிரி ஒரு ஜாலியா பண்ண கேரக்டர் ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையா ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்லுமணி சார் சொல்றது கரெக்டு தான் ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்திற்காகவே அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம் என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா பேசினா நல்லா இருக்குமா இப்படி பேசினா அப்படி பேசணும் அப்படி பேசினா நல்லா இருக்குமான்னு என்ன என்னை வந்து தூரத்துல இருந்து பார்த்து ரசிப்பார் ஆர்கே கே பார்த்துட்டே இருப்பாரு என்னை பார்த்துட்டே இருப்பாரு சோ நான் பண்றதெல்லாம் ரசிப்பாரு சோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்றேன் என் நண்பனா இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி அதே போல இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆளு உதயகுமார் ஆகட்டும் ஆர் கே செல்லுமணி ஆகட்டும் இருவருக்கும் அந்த என் நண்பர் பேரரசாகட்டும் அனைவருக்கும் என்ன என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த படத்துல வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதை வந்து என்கிட்ட சொல்லும் போது என்ன வேற ஒரு ஷூட்ல இருந்தேன் வேற ஒரு ஷூட்டிங்ல இருந்தேன் ஷூட்டிங்ல இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் இல்ல நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வேணான்னு சொல்கிறேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு டேரக்டர் பின்னலின்ட்டு இருக்காரு ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லாக கேட்குறேன் ஒரு தடவை ஃபுல்லாக கேட்குறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்ட படம் தான் இன்னைக்கு மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நீங்கள் எல்லாம் பார்க்குற படம் இன்றைக்கி ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்னை அணுகும்போது போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்ட சம்பளம் என் சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும் ஓகே அதே போல என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா இவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன் அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருணை நண்பர் அண்ணாதுரை அண்ணாதுரை என்றால் சிஎன் அண்ணாதுரை கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர் அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர்கே செல்லுமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு அது வேற விஷயம் ஆனா அந்த சிஎன் அண்ணாதுரை என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள் அந்த அதாவது வந்து இப்ப நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வா வாவாத்தியாரி ஒரு படம் அது வந்து கார்த்தி சார் சத்தியராஜ் சார் ராஜ்கிரண் சார் நான் எல்லாம் அந்த கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது தான் கார்த்தி ஒரு கதை இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த அண்ணாதுரை அதனாலதான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சிருக்காங்க இவருக்கு அதனால இவருடைய மனைவி பெயர்ல வந்து இந்த படம் தயாரிச்சாரு இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்ல அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்காரு இது போலதான் நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம் இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல வந்து இன்னும் தான் நாங்க வந்து சீக்கிரம் சீக்கிரம் அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுதான் வேலை செய்கிறாங்க இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது ஸோ அதனால வந்து அவருக்கு என்ற என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார் இன்னும் எத்தனை பேர் காசு காசோட போறாங்கன்னு தெரியல காசு சொல்லுவாங்க இருந்தாலும் முடிவெடுக்க போறது தான் இந்த படத்துல என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண என்னுடைய என்னுடைய மனைவி மனைவி என்றால் படத்துல என்னுடைய மனைவி நடிச்சாங்க

ஒரு என்னுடைய மனசில் பிடிச்சிட்டாங்க எல்லாருக்கும் ஒரு நீண்ட வாழ்த்துக்களும் நன்றியும் அது போக இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பனர் படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் என்ன ஃபஸ்ட் டைம் இல்லை அப்போ வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டர் இவர் வந்து லண்டனில் ஒரு ஷோ நாங்கள் லண்டனில் ஒரு ஷோ பண்ணும்போது தான் மியூசிக்கை நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போ அவங்க பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தனன் ஆகட்டும் எல்லாரும் வரீங்க அப்படின்னு அப்போ தேவாங்க சொன்னாரு என் சண்ணு வந்து ஸ்ரீகாந்த் தேவன் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஸோ இவரையும் கூட கூப்பிட்டு போயிட்டோம் அவங்க அஞ்சு பேர் வந்தால் இவர் இவரு கூட வந்துருவாரு ஸோ அதனால அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு ஒரு படத்தில் வந்து பழட்டம் பண்ண கீழே கல் எல்லாம் ஒன்றும் இல்லையா மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டை கேலை ஏத்திக்கிட்டு மேட்டு போக போறே கூட்டு ரோட்டு சந்தையில வேட்டி ஒண்ணு வாங்கிவோம் கோமலத்தை மூட போற முத்தழகி பாட்டிக்கு நான் வெத்தலை இடிச்சு எடுத்து பொக்க வாயில் ஊட்ட போறே பத்து ரூபா டிக்கெட்டுல பட்டணத்து சினிமா மொத்தத்தையும் காட்ட போற ஆட நம்ம ஊரு சந்தையிலே எப்போதும் கொண்டாட்டமா வண்டி மூட்டை மூட்டைகளை எட்டுப்பட்டி போக போக போ சாங் எனக்கு கொடுத்தாரு இது வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடி இருந்தா மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும் ஒரு வேலை என்னோட போரா காலமா என்னன்னு தெரியல நான் பாடுறதால அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு வந்து அந்த பாட்டு கொஞ்சம் மரியாதை போச்சா தெரியல ஸோ அந்த பாட்டு எழுதினவர் காளிதாசன் ஒரு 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 ரைட்டர் இருந்தவர் அப்போ நான் சொன்னது வந்து நைன்டிஸ்ல நைன்டீன் நைன்டி ஒன்ல சொல்றேன் ஸோ மிகப்பெரிய விஷயம் விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் நான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்கே செல்லமணி சொன்னாரு நான் பார்க்கறது ஒரு மாதிரி இருப்பேன் சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன் அதனால என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாரு சார் நீங்க வந்து நீங்க யதார்த்தமா வாழ்ந்தீங்க யதார்த்தமா ஆர்கே செல்லுமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் அதே மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் நான் ஆர்கே செல்லுமணி வந்து ஒரு தடவை ஒரு தடவை ஆபீஸ் போயிருந்தேன் அப்படின்னு கேக்கும் போது சூஸ் பண்ணிட்டு இருந்தா இது இந்த நம்ம அந்த இதெல்லாம் கூடாத மாதிரி இருக்கும் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஜிப் எல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து காலை உள்ள விட்டு படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தார் நான் சொன்ன சென்ட் பண்ணி வீட்டுக்கு ஏதாவது வாங்க போறியா அப்படின்னு இல்ல ஷூட்டிங்காக ஷூட்டிங் பண்றியா யாருக்காக பண்றோம் அடிமைச்சக்கல ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு அடிமைச்சக்கல் படத்துக்காக இங்க வந்து போகாத காடே கிடையாது அதுல இந்த யூனிட் பாய்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் காலை உள்ள விட்டு படுத்துக்கிறோமாவா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டென்ட் டென்ட்னா அப்ப வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் டென்ட் மாதிரி இருக்கும்ல அது உள்ள படுத்துக்கணுமாமா இது வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கான் சீரியஸா நான் சில பண்ணி பார்த்துட்டு போடா நீ ஒரு படம் அப்படின்னு ஒரே போட்டா அந்த படத்துல நான் ஆக்ட் பண்ணேன் அந்த படத்துல அடிமை செங்கலி பார்த்துருப்பேன் அது உண்மையாவே எங்களை அடிமையாவே ஆக்கிட்டாரு ஆர் கே செல்லுமணி ஏதாவது எம்என் நம்பியார் வந்து ஒரு எல்லா படத்துலயும் இருப்பாரு முதல் படத்துல இருந்து எல்லா படத்துலயும் எல்லா படத்திலயும் வந்து எம்என் நம்பியார் இருப்பாரு இவரை பார்த்து ஒரு கேள்வி ஒரு கேள்வி கேட்டார் செல்லுமணி என்ன துரோகம் அவனுக்கு என்ன துரோகம் பண்ணு அப்படின்னு கேட்டாரு அந்த கேட்டார் ஒரு தன்னுடைய படத்திற்காக என்ன வேணுமோ அதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரதான் தெரிஞ்சாரு எனக்கு தெரிஞ்சு என்ன வேணுமோ அதை அதை எடுத்தாகணும் அதை எடுத்து இன்னைக்குள்ள எடுக்கணும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள எடுத்தாகணும் அப்பதான் ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைக்கும் இதனால நாங்க கஷ்டப்படுறத பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை இன்னைக்கு சொன்னாங்க இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க இன்னும் வயது வந்து வயசு ஜஸ்டிஸ் நம்பர் சார் இன்னும் வந்து ஆரி உதயகுமார் இருக்காரு அவரோட முதல் படம் என் கூட தான் ஆர் கே சுரூபன் இருக்காரோட முதல் படம் என் கூட தான் அவரு அசன் ஆக்டர் பண்ணு சொன்னாரு அவரு அவருடைய ஓ சக்தி பராசக்தின்னு ஒரு படம் அந்த படம் வந்து ராமநாராயண் சாரோட நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் என்ன அந்த படத்துல வந்து ஹீரோவும் நான் தான் வில்லன் நான் தான் வைங்களா நல்லா இருக்கும் அந்த படம் அது சின்ன ஒரு சின்ன கரெக்ஷன் சார் நீங்க வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க நகைச்சுவை பண்ணா நகைச்சுவை பார்த்துருவாங்கன்னு ஆனால் என்னால் மட்டும் பயங்காட்டவும் காட்டவும் முடியும் சார் என்னால் பயங்காட்டவும் காட்டவும் முடியும் உங்களை உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால முடியும் அது அந்த அந்த கலையை வந்து எனக்கு கத்துக் கொடுத்தது அது பண்ணி இது ஆரிய உதயகுமார் தான் ஏன்னா வந்து ஆரிய உதயகுமார் படம் எல்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும் போது எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் அந்த கதையை சொன்னோம்னா இப்ப சொல்லுவாங்க எல்லாருமே ஏன் இந்த படம் திரும்ப நம்ம எடுக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன் டாக்டர் யாருன்னா சிவகுமார் சார் அவரை பார்த்து கேட்பேன் பொண்ணை கெடுக்கலன்னு லெட்டர் கொடுங்க அவர் வந்து ரொம்ப சீரியஸா வந்து இல்லை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு கட் பண்ணா வீட்டில் போய் அவர் மனைவியை கெடுத்துடும் மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்து லெட்ரு ஸோ என்னை வந்து கொலை பண்றதுக்காக ஒருத்தர் ஸோ என்னை கொலை பண்றதுக்காக ஒரு வெறியில் ஒருத்தர் சிவகுமார் சார் இருப்பார் பிரபு சாரை போய் ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டு இவர் கொலை பண்ணணும்னு இவர் கத்திய மேல போட்டு பிடிச்சி புடிக்கும் போது நான் ஓடிடுவேன் ஏன் குத்தலன்னு சிவகுமார் சார் கேட்பாரு இவரை கொலை பண்ணதுக்கான நான் தூக்கலே தோங்க தூக்குமாடி போனேன் அப்படின்னு சொல் சார் சொல்லுவார் சிவகுமார்டர் அதாவது என்ன கொலை தான் ஒருத்த ஜெயிலுக்கு போயிருக்க அவனை கூட்டத்து இவர் வந்து இவர கொலை பண்ணணும்னு சொல்றாரு இந்த ஒரு கதையை வந்து சொன்ன உடனே எனக்கு ரொம்ப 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 லைச்சிட்டு அந்த படத்துல நான் வந்து அந்த படம் ரொம்ப பிஸியா அந்த நேரம் பட் ஊட்டி அங்கே இங்கே சுற்றி போய் அந்த என்ன அலை விட்டா பாருங்க வரும் சிரிக்கிற பாருங்க உதயகுமார் ஐயோ தேக்கடியில கொண்டு போயிட்டு தேக்கடியில பிரபு சார்ல படி படி நாங்க தண்ணி ஊத்திக்கிறேன் சொல்ல தண்ணி ஊத்திக்குவார் அவர் எனக்கு பச்சை நடிக்கிட்டு இருப்பேன் இந்த லொட பாண்டி மாதிரி ஒருத்தர் இருப்பான் தரணின்னு ஒரு ஒரு டேரக்டர் இருக்கல மச்சா மச்சா பூசிக்கிற மச்சா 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 பூசிக்கிற மச்சா மேல வந்து பூசி விட்டுறோம் நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன் அதாவது என்னன்னா நடு காட்டுல ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க நடு காட்டுல ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க ஆரி உதயகுமார் எனக்கு என்னடா அந்த உள்ள தள்ளி காட்டுக்குள்ள தள்ளி கதவை மூட்டு காட்டு காட்டுக்கு ஒரு தோட்டக்கார மாதிரி போயிடு வர அவர் கதவை மூட்டிட்டு இந்த இந்த கம்பி போடுவாங்க இல்ல அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார் போனாருன்னா அடுத்த நாள் தான் அவர் எழுப்பி கூப்பிட்டு வரணும் ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சு நைட் ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முடிச்சு எனக்கு பிரபு சார் சிவகுமார் சார் நாங்க போய் இவரை எழுப்பி கூட்டு வந்து கேட்ட தகுந்த வெளியில போறோம் நான் சொன்னேன் உதய் இந்த மலை இந்த மலை டேல பாத்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்து நீ ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பல்லணோடுறோம் இந்த இடத்துல ஒரு குடிச்ச போடுறோம் செட்டு போடுறோம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க இதை பல்லா வாரத்துல பண்ணிருக்கலாம் மேடம் எதுக்குடா இவ்வளவு தூரம் பார்த்தேன் உதய் சிரிச்சிட்டு இருக்க உட்காந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா மலைங்களா லைட் பண்ண முடியாது நாங்க அந்த ரோடு மட்டும் லைட் போட்டிருக்கோம் இவ்வளவு பெரிய வண்டுங்க அந்த காட்டில் லைட்டே பார்த்தது இல்ல வண்டு வந்து வந்து நான் தெரியக்கூடாது கதைப்படி என் ஃபேஸ் தெரியக்கூடாது என் ஃபேஸ் தெரிஞ்சுன்னா ஹீரோ என்ன யாரும் தெரிஞ்சிடும் அவர் தண்ணியில மூக்கி விட்டு எடுக்கும் போது அதை பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா எங்க திருவள்ளூர்ல வந்து ஒரு ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் பண்ண ஒரு ஃபிஷிங் ஒரு நர்சரி மாதிரி அதில் வந்து என்னை முக்கி எடுக்கணும் மாமா முக்கி எடுத்தா என் மேலே புறா புழு ஓடிட்டு இருக்கு மீது புழுலாம் ஓடிட்டு இருக்கு சொல்ல முடியும் நான் சொன்ன உதவி வர விட்டுற ப்ரொஃபஸர் முக்கிய படி எப்படி முக்கி எடுத்துற முக்கி எடுக்கிறார் என்ன போட்டு எனக்கு ஐயோ உண்மையா சொல்ல போனா இன்றை வரை நான் திரை உலகத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அதற்கெல்லாம் அறிக்கை எல்லாம் போட்டது ரெண்டு பேரும் தான் ஏன்னா இப்படாத கஷ்டங்கள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் எல்லாம் நடிகை நான் இன்னைக்கு வந்திருக்கோம் நீங்க எல்லாம் பாராட்டுறீங்க நீங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து குழந்தைல இருந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க இன்னைக்கு பெருமையா தான் இருக்கு நம்ம சினிமாவில் இருக்கமா ஒரு நாற்பது ஆண்டு காலம் சினிமாவில் இருக்கமா திரையுலகத்தில் இருக்கமா இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம் அது வேற விஷயம் சார் நான் பணமே வாழ்க்கையிடக்கூடாது பணம் வந்து ஒரு அளவுக்கு மேல பணம் இருந்துச்சுன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையும் பணம் கிடையாது பணம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும் ஆனா நான் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும் பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம் மகிழ்ச்சி போயிடும் பணத்தை நம்ம காப்பாற்றணு நம்மளை பணம் காப்பாத்துது நம்மளை காப்பாத்தினா நம்ம சொல்றது பணம் கேட்கணும் பணம் சொல்றதை நம்ம கேட்கக்கூடாது இதை வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னா நீங்க எல்லாம் கேட்பீங்க ஒரு நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்னு தெரியல பரவாயில்ல விட்டுருங்க நோ ப்ராப்ளம் அது அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது சார் சொல்றேன் ஸோ வந்து எது முக்கியமோ அதுதான் முக்கியம் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர் இது வந்து நானா வந்து நானா வந்து ஒரு ஒரு கல்லா எடுத்து நானா கட்டின வீடு நானா செதுக்கு நான் சேரன்னு சொல்லும்போது சொல்லும் போது நம்ம ரசிப்போம் ஆனா நானும் கிட்டத்தட்ட அப்படிதான் சார் யாருமே இல்லை பின்குலம் கிடையாது என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் கிடையாது திரை உலகத்துல ஆர்கே செல்லமணி இந்த பக்கம் உதயகுமார் எல்லாருமே வந்து போராடி தான் போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும் இது வந்து என் முன்னோர்கள் கிடையாது நான் வந்து செத்து இருக்கேன் சின்ன வயசுல நடிக்கும்போது ஒரு பெரிய பயம் இருக்கும் அப்பெல்லாம் தீபாவளிக்கு ஊருக்கு போவாங்க எல்லாரும் நான்லாம் லாஸ்ட் மினிட்ல வண்டி ஏறி ஊறி போய் தலை காமிச்சு நைட்ரோட இருட்டோட இருட்டுல கலப்பி வந்துடுவேன் ஏன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பயங்கர பயம் ஒன்று இருக்கும் என்னை விட அதிகமாக நேசித்தவர்களுடைய தகப்பனார் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன் இந்த பார்த்திம சார் ஷூட்டிங்ல இருக்கேன் அந்த வாகினி ஸ்டுடியோல நைட்டு வந்து லேட் ஆகும் சார்ன்னு சொல்றாங்க நான் பரவாயில்லன்னு விட்டுட்டு பரவாயில்ல சார் எவ்வளோ நேரங்க ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஆகிடும் சார் சரி பரவாயில்ல லெவன் லெவன் தேர்ட்டி ஒன்றும் பரவாயில்ல ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு அசலேட் வந்து சார் உங்களுக்கு முடிஞ்சுது சார் அப்படின்றார் முடிஞ்சது அப்படி எட்டரை மணி இருக்கும் ஒம்பது மணி இருக்கும் முடிஞ்சது அப்படின்னு முடிஞ்சிச்சு சார் உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு டவுட் கன்ஃபார்ம் பண்ணுறேன் முடிஞ்சிது சார்ன்னு சொல்கிறாங்க சரி சார் தேங்க்யூ சார் நான் கிளம்புறேன் பார்த்து சார் சொல்கிறேன் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன் திரும்ப ஒரு ஒரு அசலேட் ஓடி வர ஓடி வந்து சார் நாளைக்கு நாலனை டேட்டு கேட்டுருந்தோம் உங்ககிட்ட அந்த டேட்டு நாளைக்கு வேண்டாம் சார் ஃப்ரீ பண்ணுறாரு என்ன நாளைக்கு வேணாம்மா உங்களுக்கு வேண்டாம் அப்படியே சார் நாலுக்கு நாலிக்கு வேண்டாம் சார் ஸோ நைஸ் தேங்க்யூ இன்னொரு ஃபோன் வருது எனக்கு அதில் என் தகப்பனார் தவறிட்டார் அப்படின்னு ஸோ அவரு எவ்வளோ சினிமாவை நேசிச்சிருக்காரு அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே என்னை வந்து சினிமாவிலேருந்து என்ன வந்து என்னை வந்து ரிலீவ் பண்ணிட்டு டூ டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் கூட இருக்கணுன்றதுக்காக டூ டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னோட தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது என்னோட அதிகமாக நேசித்தவர் எங்கள் அப்பா இவன் இருந்தால் இந்த இந்த திரையுலகம் நன்றா நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அப்புறம் ஒரு காரணம் இதெல்லாம் வந்து அன்னைக்கு நைட் பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி விழா நடக்குது இந்த பாமக விழா அந்த விழாக்கு நான் போயிட்டு இருக்கேன் அந்த விழா தாண்டிதான் மகாபிளர் வழியா இந்த பக்கம் போனா ஈஸியா போயிடலாம் ஸோ நான் வீட்டுக்கு போய்தான் கிளம்பி போறேன் அப்பப்பா எங்க தகப்பனரோட டெட்பாடியை பாக்குறேன் பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம் உங்க கூட இருக்கிறதுக்காக ஷூட்டிங் எல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணிக்கலாப்பா அப்படின்னு கேட்டேன் என் தகப்பனார் மறைத்த மறைத்த என்னுடைய தகப்பனார்

இந்த இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க முதுபூர சார் ரத்தம் வடுக்கல் என்னை கொலை பண்ணிட்டாங்க என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க பேசிட்டு போவாங்க பேசி அந்த படம் அந்த படம் வந்து மிஸ் ஆகும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் யார் காரணம் என்று சொன்னால் அந்த படத்தோடைய கதாநாயகமா இருக்கலாம் யாராவது ஒருத்தங்க இருக்கலாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க இந்த கேரக்டர் இவருந்தான் கரெக்டா இருக்கும் வேற யாராவது வேணாம் ஸோ இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டுறதற்கு வேறு வழி தெரியல சார் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் வேற வழி தெரியல உண்மையாவே இந்த மெட்ராஸ்க்காக இந்த படத்தில் நான் லீட்ரு பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் லீட்ரு கதை கதாநாயகம் கிடையாது கதையினுடைய நாயகன் அவ்வளவுதான் ஸோ அதனால வந்து தயவு செய்து வந்து கலையை கலையாக பாருங்கள் இன்னைக்கு வந்து ஒரு என்னுடைய சகோதரி ஒருத்தங்க பேசினாங்க ரொம்ப நேர்மையான பேச்சு நானும் ரசித்தேன் அந்த பேச்சு உலகத்திலே இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம் இன்னைக்கு நமக்கு நமக்குன்னு ஒருத்தர் வேணும்னா அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்கும் அதில் பத்து பேர் தான் வேணும்னா பத்து பேர் சூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க அதனால செய்து ஆர்கே செல்லுமணி போல உதயகுமார் போல பேரரசு போல பேரரசெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நம்மளுடைய சாபக்கேடா என்ன காரணம் தெரியல ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறோம் நம்ம ஸோ அதுலையும் மிங்கிள் பண்ணி போயிட்டே இருக்கோம் இந்த ஓடுற குதிரை என்றைக்குமே ஓடுன்ற மாதிரி அதில் அதில் வந்து தாண்டி போயிட்டு பார்த்துட்டு ஸோ அதனால இந்த படத்தில் இந்த படத்தில் வந்து மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நாங்கள் வந்து குறித்த நேரத்துக்கு முடித்தோன்னா அதுக்கு முதல் காரணம் என்னுடைய இயக்குனர் எனக்கு டைமே கொடுக்க மாட்டார் எனக்கு டைம் கொடுக்காம அவர் பிரமாண்டிகம் பண்றதை நான் பேசுவேன் இது ஒரு சீனா இருக்கும் நானும் முனிஷ்காந்த் எல்லாம் பண்ணியிருப்போம் இந்த சீனா இருக்கும் நான் சொன்னேன் நீங்க பேசுங்க நீங்க பேச பேச நான் எடுத்து பேசுறேன் படம் பண்ணி எனக்கு பழக்கம் அதனால நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ராப்ளம் பண்ணுவாரு மழை வரை பெஞ்சிட்டு இருக்கு மழை பெய்யும் போது மழையில அந்த சீன் எடுத்துட்டு இருக்கோம் முடிச்சாகணும் முடிச்சுட்டு போற உடனே நாங்க உடனே போனோம் ஒரு ஒன் ஹவர்ல ஷிஃப்டிங் ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் ஆறு சீன் எடுப்பாரு இவருக்காக நாங்களும் இவருக்காக ஏதாவது பரவாயில்ல சார் பரவாயில்ல நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க இந்த ஆனந்தராய் தான் இந்த படத்துல பாப்பீங்க நீங்க இதுல வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கதை இந்த கதைக்கால ரொம்ப புதுசா இருக்கும் இது நல்ல படம் என்று உங்களுக்கு தோண்டினால் உங்க மனசாட்சிக்கு தோன்றினா நீங்க நல்ல படம் எழுதுங்க கண்டிப்பா வந்து என் பத்துக்கை நண்பர்கள் இந்த ஊடக சமுதாயம் வந்து நாலு தூண்ல ஒரு தூண் மாதிரி நீங்க கொண்டு போய் சேர்க்கறதா நீங்க நல்ல படமா கெட்ட படமா நல்ல படம் நல்ல படம் என்று நாங்கள் எடுத்திருக்கிறோம் நல்ல படத்தை நீங்களும் வரவேற்புன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்து எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர் காஃபி கொடுத்த தயாரிப்பு நிர்வாகி வரை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தின என்னுடைய சகோதரி ரோஹிணி அவங்க உள்ள சொன்னாங்க பேரை பறந்துட்ட என்னுடைய என்னுடைய மகா நடிச்சாங்க அவங்க படத்துல ஆனா அவங்க பேரே நான் என்ன ஞாபகம் வச்சுக்கல பேர் கேட்டு கேட்டு ஞாபகம் வச்சுக்கல ஆராத நான் பேர் சொன்னாங்க அவங்க இப்போதான் பெயரே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அது என்ன பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம் நம்மளுக்கு தேங்க்யூ ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்களுடைய உங்களுடைய நாங்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய கைத்தட்டலும் வரவேற்போம் தான் இதை நான் பேசின ஒரு கலைஞனுக்கு உங்களை போன்ற ஒரு நல்ல வார்த்தை நல்ல மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை நாங்கள் வந்து பழகிட்டோம் நல்ல படமா கெட்ட படமா நல்லா ஓடிச்சுன்னா நல்லா ஓடிச்சு ஓகே வேறு வேலையை பார்க்கலாம் நல்லா ஓடனாலும் அடுத்த வேலையை பார்த்தவர்கள் நினச்சிட்டு போகிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு போயிட்டே இருப்போம் அந்த மாதிரி நல்ல படம் இதை வாழ்த்தணும் வரவேற்கணும் என்று உங்களோடு கேட்டுக்கொண்டு இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நன்றி